மல்லிப்பூ மணக்குது சங்கரு, அலங்காரம் பண்றாங்க. ரோபோ சங்கரை பார்த்து கதறி சொன்ன மனைவி. கடந்த செவ்வாய்க்கிழமை சென்னை துரைப்பாக்கத்துல காட்ஸில்லா ஷூட்டிங்ல இருந்தப்ப திடீர்னு ரத்த வாந்தி எடுத்து மயங்கி விழுந்திருக்காரு Robo Shankar. பெருங்குடியில இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை தரப்பட்டிருக்கு. ஆனா சிகிச்சை பலன் இல்லாம அவர் உயிரிழந்துட்டாரு. ரோபோ சங்கருடைய துர்மரணம் பலருக்கு அதிர்ச்சியை தந்திருக்கு. அவருடைய வயிற்று பகுதி மோசமா பாதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவுல அனுமதிக்கப்பட்டிருக்காரு. சிகிச்சை பலனளிக்காம போயிடுச்சுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம நேற்றிரவு ஒன்பது மணி அளவுல உயிர் பிரிஞ்சிருச்சு. Robo Shankar செப்டம்பர் பதினாறாம் தேதி அன்னைக்கு கவலைக்கிடமான நிலையில மருத்துவமனைக்கு வந்திருக்காரு. அவருக்கு குடல்ல ரத்தப்போக்கு இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம உள்ளுறுப்புகள் செயலிழந்த நிலையில வயிற்று பகுதியிலையுமே மிக தீவிரமான பிரச்சனைகள் இருந்திருக்கு. தீவிர சிகிச்சை பிரிவுல அவருக்கு டாக்டர்கள் தொடர்ந்து சிகிச்சை அளிச்ச சமயத்திலையும் பலன் அளிக்கவே இல்லை. செப்டம்பர் பதினெட்டாம் தேதி பாத்தீங்கன்னா இரவு ஒன்பது ஐந்து மணிக்கு அவருடைய உயிர் பிரிந்திருக்கு. மருத்துவமனை தரப்புல இருந்து இதுதான் சொல்லியிருக்காங்க. இதை கேட்டு ரோபோ சங்கரோட ஆரம்ப கட்டத்துல பழகியவங்கள்ல இருந்து எல்லாருமே ரொம்ப இடிஞ்சு போய் உட்கார்ந்திருக்காங்க. கலகலன்னு பேசுவானே, இனிமே யார் பேச போறதுன்னு ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா அவருடைய உடல் பொதுமக்கள் அஞ்சலிக்காக, பிரபலங்களுடைய அஞ்சலிக்காக அவருடைய வளசரவாக்கம் இல்லத்துல வைக்கப்பட்டிருக்கு. ரோபோ சங்கருடைய உடலுக்கு ஏராளமான பிரபலங்கள் நேர்ல போயிட்டு இறுதி அஞ்சலி செலுத்தி வந்துட்டு இருக்காங்க. தமிழக துணை முதலமைச்சர் இருக்கார் இல்லையா, உதயநிதி ஸ்டாலின்ல இருந்து தனுஷ்ல இருந்து ஆரம்பிச்சு ஒவ்வொருத்தருமே அவருக்கு அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்க. குறிப்பான விஷயம், உதயநிதியை பார்த்ததுக்கு அப்புறமா Robo Shankar மனைவி, அண்ணா இன்னைக்கு அப்பாயின்மெண்ட் தந்திருக்காங்க அண்ணா அப்படின்னு அண்ணா கிட்ட உரிமையா கேளுங்க அப்படின்னு சொல்றது மட்டும் இல்லாம, கலைஞர் கையால கலைமாமணி வாங்கினேன்னு பெருமையா சொல்லுவியே அப்படின்னு கதறியபடி சங்கருடைய உடலை பார்த்து கதறியது காண்போர்களை கலங்கடிக்குதுன்னு சொல்லலாம். ரோபோ சங்கருடைய இந்த மாபெரும் வெற்றிக்கு பின்னாடி அவருக்கு துணையா நின்றவங்க மனைவி பிரியங்கா தான். இவங்க ஒரு நடிகை, நடன கலைஞரா இருந்தாலும் தன்னுடைய கணவருடைய வளர்ச்சியில மிகப்பெரிய பங்கை வகித்திருக்காங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா திருமணமாகி இருபத்தி ரெண்டு வருட காலமாகியும் இவங்களுடைய அந்யோன்யம், பரஸ்பர அன்பு, மரியாதை எப்பவுமே குறையாம இருந்திருக்கு. இப்போ திடீர்னு அவர் இறந்து போனதை அவங்களால தாங்கிக்கவே முடியல. எந்த ஷோல யார் கிண்டல் பண்ணி பேசினாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, தன்னோட கணவர் மேல இருக்கக்கூடிய பரஸ்பர அன்பை அவங்க பதிவு செய்வாங்க. ஒரு முறை தன்னுடைய கணவருடனான காதல் குறித்து பிரியங்கா பதிவு ஒண்ணு வெளியிட்டிருந்தாங்க. அதுல தன்னுடைய கடைசி மூச்சு வரைக்கும் கணவனுடன் காதலா விரும்புவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ ரோபோ சங்கருடைய சடலத்தை கண்டு கதறி அழுகிறத பார்த்துட்டு பிரபலங்கள் கண் கலங்கி போயிருக்காங்களா. இன்னைக்கு மதியம் மூணு மணிக்கு மேல நடிகர் ரோபோ சங்கருடைய இறுதி சடங்குகள் நடைபெறும். நாலு முப்பது மணிக்கு உடல் அடக்கம் செய்யப்படும் அப்படின்னு தகவல்கள்லாம் வெளியில வந்திருக்கு. இதுக்கு அடுத்து இறுதி சடங்குகளுமே ரோபோவுடைய வீட்டுல நடைபெற துவங்க போகுது. அப்படி இருக்கும்போது தலையில மல்லிகைப்பூ வைக்கிறாங்க. மல்லிகைப்பூ பாத்தியா மாமா, எனக்கு அலங்காரம் பண்றாங்க சங்கரு, மல்லிகைப்பூ மணக்குது சங்கருன்னு இடிஞ்சு போய் அழுதுகிட்டே இருக்காங்க பிரியங்கா. உறவினர்கள்லாம் பார்த்து கலங்கி போறாங்க இவங்கள. ஸோ இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.